வணக்கம் நண்பர்களே, விவசாய நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம மல்லிகைப்பூ தோட்டம். இதில் ஒரு பில்லாக இருக்குது, புதையா. இது வந்து பார்த்திங்கன்னா செடிக்கிட்ட மட்டும் இந்த மாதிரி சுற்றியும் பறிச்சு விட்டு செடி இலையில கொஞ்சமாக மண் தள்ளி விட்டு சுற்றி இருக்கிற பில்லை வெட்டி விட்டுட்டு இருக்குது. இப்போ இதுக்கு மேலே இதுக்கு மாட்டு சாணி, ஆட்டு புழுக்கை இதெல்லாம் போட்டோம்னா நல்லா உரமாக இருக்கும். இது வச்சு ஒரு வருஷம் ஆகுது செடி வச்சு. வச்சதுலேருந்து மழையே கிடையாது. ஆறு மாதமும் மழையே பெய்யல. அதுக்கு முன்னாடி பெஞ்சது தான் ரெண்டு ஒரு மழை. இப்போ தான் மழை பெஞ்சிட்ருக்குது. என்ன தான் மேந்தண்ணி விட்டாலும் நல்லா செடி தலையவே இல்லை. இப்போ இந்த ஒரு வாரம் பத்து நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இப்போ தான் செடி தலைய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி சுற்றியும் பறிச்சு விட்டு தண்ணி போகிறதுக்கு நல்லா வழி செஞ்சுட்டு செடி சுற்றி மண் பில்லு தேவையில்லாம பில்லு எடுத்துவிட்டா செடிக்கு தேவையான தண்ணி நல்லா உறிஞ்சி ஈரத்தை தக்க வச்சுக்கும். அப்புறம் இந்த மாட்டு சாணி ஆட்டு புழுக்கெல்லாம் போடுறதுனால நல்லா கரிசல் ஏறி மண் செடி வந்து வெள்ளை நோவு உழுவாமல் தலைச்சல் நல்லா கருகருன்னு வரும். நீங்களும் உங்கள் தோட்டத்தில் மல்லிகைப்பூ செடி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி செடி சுற்றியும் பறிச்சுட்டு கொஞ்சம் மண் போடுங்க செடிக்கு அடியில். போடுறதுக்கு முன்னாடி ஆட்டு புழுக்க மாட்டு சாணம் ஏதாவது இருந்தால் அதை இந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போடுங்க. போட்டு அப்படியே மண்ணை மூடி விட்ருங்க. பூ பறிக்கணும் குண்டு மல்லி. நன்றி, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். வணக்கம் நண்பர்களே. இது நம்ம ஊர் காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோயில். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஓம் முருகா போற்றி போற்றி. காளிப்பட்டி கந்தனுக்கு அரோகரா. பாருங்க, வரிசையா எல்லா படை வீடும் இருக்குது. திரு ஆவின்குடி பழனி, சுவாமிமலை, திருச்செந்தூர், காளிப்பட்டி கந்தசாமி, திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை.
இது வந்து காளிப்பட்டி கந்தசாமி கோயில் ஸ்தாபகர் ஸ்ரீ லட்சுமண கவுண்டர் ஜீவ சமாதியோட இடம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. காளிப்பட்டி கந்தையனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.